பல்லடத்தில் முழு ஊரடங்கு தினத்தில் முறையான அனுமதியின்றி வந்த 10 வாடகை கார்கள் பறிமுதல். அனாவசியமாக வெளியில் சுற்றித் திரிந்த வாகன ஓட்டிகளுக்கு அபராதம். தமிழகத்தில் கொரோனா வைரஸ் இரண்டாவது அலை கோரத்தாண்டவம் ஆடி வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக தமிழக அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு ஊரடங்கு அமலில் உள்ளது. இதில் ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு தமிழக அரசு அறிவித்துள்ளது. இன்று அனாவசியமாக யாரும் வெளியில் வரக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் கோவை trichy தேசிய நெடுஞ்சாலையில் பல்லடம் காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். முறையான அனுமதியின்றி அந்த வழியாக வந்த 10 வாடகை கார்களை பறிமுதல் செய்து அபராதம் விதித்தனர். இதேபோன்று அனாவசியமாக வெளியில் சுற்றித் திரிந்த 30 இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கும் அபராதம் விதித்து எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர்.
யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் நீங்க குடும்பத்தோட வெளியே போனா எப்படி? தேவையில்லாம இடையில அவரை கொண்டு வரீங்க. நான் கேட்டேன் உங்களை, தேவையில்லாம எதுக்கு அது? ஹலோ, எதுக்கு தேவையில்லாம அது? போலீஸை முட்டாள நினைக்கிறேன், போயிட்டு இரு.
பெரிய வீடு எங்காச்சு? coimbatore.